வணக்கம் நண்பர்களே. bible 30வது அதிகாரம் வந்துட்டோம். ஒரு வழியாக அதிகாரம்னே வருது பாருங்க நம்மளது எபிசோடு. 30வது எபிசோடுக்கு வந்துட்டோம். இந்த இதில் நம்ம பார்க்க போகிற புத்தகத்தோட பேர் வந்து ஜோஷுவா. இது வந்து பைபிளில் 6வது புத்தகம். இந்த முதல்ல இருந்த 5 புத்தகத்தையும் பார்த்தீங்கன்னா பென்டாடூச் அப்படிம்பாங்க இங்கிலீஷில், தமிழில் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. இது 6வது புத்தகம். இது ஜோஷுவா அவரே எழுதின புக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பைபிளில் 66 புக்கு இருக்குங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறதே 6வது புக்கு தான். அதுக்கே அப்போ இந்த 6வது புக்கே இப்போ தான் பார்க்குறோம்னா இன்னும் கிட்டத்தட்ட 60 புக்கு இருக்குங்க. ஒரு புக்கு ஒரு நாளைக்குன்னு வச்சா கூட இன்னும் 60 நாளைக்கு மேலே ஓடுன்னு வைங்க. ஆனால் சரி பார்ப்போம், எவ்வளோ வேகமாக முடிக்க முடியுமோ போவோம். ஏன்னா நமக்கு வந்து மெயினாக பார்க்க வேண்டிய விருப்பப்படுற விஷயம் வந்து இயேசு சம்மந்தப்பட்ட ஏரியா தான். ஸோ இதில் எவ்வளோ தூரம் வேகமாக போக முடியுமோ போவோம். இன்றைக்கி ஜோஷுவா பற்றி பார்த்துருவோம். இந்த 6வது புக்கை பார்த்தீங்கன்னா ஹீப்ரூவில் வந்து செஃபர் அப்படிம்பாங்க. அதாவது செப்டம்பர் அப்படின்ற மாதிரி செஃபர் அப்படின்ற ஒரு பேரில் சொல்லுவாங்க, 6 அப்படின்றது. இப்போ இதில் வந்து என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு வழியாக இவங்க வந்து மோசஸை அவங்களே துரத்தி விட்டாங்க போல இருக்குதுன்னு நம்ம சொன்னோம். மோசஸ் இல்லைன்னு உடனே ஜோஷுவா வந்து தலைவராகிடுறாரு. அவருக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்த ஜோஷுவாவே தலைவராகி லெவி வந்து தனியாக இருக்காங்க. லெவி தான் வந்து ஆசாரியார்கள், அவங்க தான் அந்த பூசாரி குரூப்பு. அந்த பொட்டியை தூக்கிட்டு போகிற வேலை இதெல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. மக்களுக்கு வந்து போர் தலைவர் மாதிரி இவர் ஜோஷுவா இருந்திருக்கிறாரு. இவர் காலத்தில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, நேராக போய் கானான் தேசத்தையே போய் அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த ஜெரிச்சோ வீழ்த்தி ஆகணும் அப்படின்றது தான் இவங்களோட இதாக இருக்குது. அதில் நடந்த போர்கள் என்ன நடந்தது, எங்கெல்லாம் சண்டை போட்டாங்க, எந்த இடத்தெல்லாம் இவங்க கைப்பற்றினாங்க, அப்புறம் அந்த கிழக்கு குடிகள் மேற்கு குடிகள் அப்படின்னு சொல்லி அவங்களே ரெண்டாக பிரித்து அந்த ஊர்களை எப்படியெல்லாம் யார் யாருக்கு எந்தெந்த ஊர்கள் அப்படின்னு பங்கு வச்சாங்க, யார் யார் எங்கே குடியேறணும்னு சொன்னாங்க, இதெல்லாம் இந்த புக்கில் விழாவாரியாக வரும்னு வைங்களேன். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு வழியாக ஜோஷுவா இறந்து போனார் அப்படிங்கிறதையும் இந்த புக்கிலேயே சொல்லியிருப்பாங்க. அதாங்க நான் மறுபடியும் கேட்பேனே, ஜோஷுவா தானே எழுதுகிற புக்கில் தானே செத்து போனதாக அவரும் சொல்லிடுறாரு. மோசஸ் தானே எழுதின உபாகமம் டியூட்ரானமியில் அவரே எப்படி செத்து போனார்னு அவரே எழுதி வச்சிட்டாரு அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுல்ல. இது வந்து சொல்கிறது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறது வந்து இது சொல்லக்கூடிய காலகட்டம்னு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட கிமு 600களில் நடந்த விஷயம் அப்படின்ற மாதிரி எழுதப்பட்டிருக்கு. ஆனால் இது வந்து உண்மையில் எழுதப்பட்டது வந்து கிமு 550க்கு அப்புறம் தான் எழுத முடிஞ்சிருக்கும். அதாவது நியோ பாபிலோன் அப்படிம்பாங்க. பழைய பாபிலோன் தான் சுமேரியாவில் முடிஞ்ச போது, அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு பாபிலோன் வம்சம் உருவாகும் போது அந்த பாபிலோன் அரசாங்கம் வந்து என்ன பண்ணுது, இங்கே வந்து நேராக படையெடுத்து இஸ்ரேல் மக்களெல்லாம் அடிமையாக கூட்டு போயிடுவாங்க.
அடிமையாக கூட்டு போய் ரொம்ப நாள் அங்கேயே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறமா கடைசியாக சரி போங்கடான்னு விட்ருவாங்க, இல்லை இவங்க வந்து சேர்ந்துருவாங்க. இந்த பாபிலோன் அடிமையாக இருந்து அங்கேருந்து திருப்பி வந்த, ஏன்னா இது பாபிலோனில் அடிமையாக இருந்தது வந்து வரலாற்று நிகழ்ச்சி. பாபிலோனில் இந்த இஸ்ரேல் மக்கள் வந்து அடிமையாக இருந்ததுக்கு வரலாற்று சான்றுகள் இருக்குது, சரிங்களா? பிடிச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இங்கேருந்து வந்ததுக்கு அப்புறம் எழுதப்பட்ட புக்காக இருக்கும் இது, புரியுதா? எழுதிட்டு என்ன சொல்லியிருப்பாங்க, ஜோஷுவாவே எழுதினார். எழுதுனது வேற யாரோ ஒருத்தர் எழுதியிருப்பான். அதாவது நிகழ்வு நடந்ததுக்கும் இந்த புத்தகம் எழுதப்பட்ட காலத்துக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 100 வருஷ கேப் இருக்கும். 100 வருஷத்துக்கு அப்புறம் எழுதுனது. ஆனால் அது முன்னாடியே நடந்த மாதிரி இவங்க எழுதி வச்சுட்டாங்க. இது அப்போவே நடந்தது, அப்போவே நடந்தது, இல்லை இப்போ தான் நடந்தது, இப்போ தான் நடந்ததுன்னு ஜோஷுவா எழுதுகிற மாதிரியே எழுதி முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் இப்போ வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறது இதான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இது இந்த புத்தகத்தில் இருக்கிறதுக்கு செய்திகளுக்கு எங்கேயுமே வரலாற்று சான்றுகளே கிடையாது, ஒரு சின்ன குறிப்பு கூட கிடையாது. இந்த மாதிரி ஒரு ராஜா இருந்தார், அந்த மாதிரி ஒரு ராஜா இருந்தார், அந்த ராஜா கூட போய் சண்டை போட்டாங்க, இந்த ராஜா கூட சண்டை போட்டாங்கன்னெலாம் வருதுல்ல. இந்த பலேக் அப்படின்ற ஒரு ராஜா கூட சண்டை போட்டாங்க, ஒவ்வொருத்தரும் இங்கே எங்கெல்லாம் போனாங்கன்றதெல்லாம் வருது. இது பற்றின எங்கேயுமே வரலாற்று குறிப்புகள் கிடையாது. பைபிளில் மட்டும்தான் இருக்கே தவிர ஒரு சின்ன சான்று கூட கிடையாது அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மகாபாரத ராமாயணம்லாம் எடுத்தோம்னா அது நடந்ததுக்கு உண்டான வரலாற்று குறிப்புகள் எங்கேயுமே இருக்காது. ஏன்னா அதெல்லாம் கற்பனையில் எழுதின கதை. இதுவும் அதே மாதிரி முழுக்க முழுக்க கற்பனையில் எழுதின கதை. எதுக்காக? தங்கள் மக்களை தாங்களே உயர்வாக நினச்சிக்கிட்டோம், நம்மெல்லாம் சாதாரண சொல்லுவாங்கல்ல, நாங்கள்லாம் யார் தெரியுமா, நாங்கள்லாம் அந்த காலத்துலேயே, இப்போ நம்ம பசங்கள்கிட்ட யார்ட்டையும் கேட்டு பாருங்க, அதான் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் அந்த காலத்துலேயே எப்படி தெரியுமா, அந்த காலத்துலேயே இப்படி தெரியுமா அப்படின்லாம் சொல்கிறது. இதே மாதிரி நாங்கள்லாம் அந்த காலத்துலேயே, நாங்கள்லாம் அந்த காலத்துலேயே அப்படின்னு சொல்லி பெருமைப்படுறதுக்காக எழுதப்பட்ட புக்கு தான் இந்த ஜோஷுவா. இந்த ஜோஷுவாவுக்கும் வரலாற்று சான்றுக்கும் எங்கேயுமே கிடையாது. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா மோசஸ் கதையில் வர்ற ரமேசஸ் அப்படின்னு ஒரு ராஜா இருக்கார் எகிப்தில். அந்த ரமேசஸ்லாம் வாழ்ந்த ராஜான்றதுக்கு எகிப்து நாட்டிலேயே குறிப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த யூதர்கள் வந்து இங்கே குடியேறினாங்கன்றாங்கல்ல, இந்த யூதர்கள் வந்து இங்கே குடியேறினதை அந்த இவர் ஜோசப் காலத்தில் வந்து குடியேறாங்க பாருங்க, அந்த குடியேறினதுக்கு உண்டான சான்றுகள் இருக்குது. அது ஜோசப் தான் கூட்டு வந்தாரான்றதெல்லாம் தெரியாது. ஆனால் இஸ்ரேல் மக்கள் மொத்தமாக வந்து குடியேறினாங்க அப்படின்றதுக்கு எங்கே இருக்குது சான்றுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எகிப்து பிரமிடுகளுக்குள்ளே வரைஞ்சி வச்சிருக்க படத்தில் இருக்குது. கூட்டம் கூட்டமாக மக்கள் இங்கே வந்து குடியேறினாங்க, எகிப்து நாட்டின் எல்லைகளில் குடியேறினார்கள் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி குறிப்புகள் கூடவோ இல்லை அந்த மாதிரி குறியீடுகளோ எங்கேயுமே இந்த ஜோஷுவா அப்படின்ற 6வது புத்தகத்தில் சொல்லக்கூடிய செய்திகளுக்கு எங்கேயுமே எந்தவித வரலாற்று மேட்ச் பண்ணுறது, அதாவது வரலாற்று சான்றுன்னு நான் சொல்கிறது என்னென்னா, மேட்ச் பண்ணலாம்ல குறைஞ்சபட்சம்.
அப்படின்றதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம சிலப்பதிகாரம் எடுத்தோம்னா சிலப்பதிகாரத்தில் வந்து சேரன் செங்குட்டுவன் வந்து கண்ணகிக்கு கோயில் கட்டினான் அப்படின்னு வருது. கண்ணகிக்கு கோயில் கட்டினான் அப்படின்னு சொல்லும்போது கூடவே என்ன வருது, கயவாகுன்னு ஒரு மன்னர் இலங்கை மன்னனை கூப்பிட்டு வந்தார் அப்படின்ற ஒரு சிலப்பதிகாரத்தில் ஒரு குறிப்பு வருதுன்னா, அந்த கயவாகுன்ற மன்னர் இருந்தாருன்றதுக்கு இலங்கையில் சான்று இருக்குது. அதுக்காக சிலப்பதிகாரம் நடந்த கதைன்னு நான் சொல்லலை, அந்த கதை எழுதப்பட்ட காலகட்டம் இதுவாக இருக்கலாம் அப்படின்றத நம்ம மேட்ச் பண்ண முடியுது பார்த்தீங்களா, அதை சொல்ல வரேன். இங்கே ஜோஷுவாவில் சொல்கிறது எந்த காலகட்டம்னு நம்ம எங்கேயுமே மேட்ச் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு உண்டான வரலாற்று குறிப்புகளுக்கு எங்கேயுமே மேட்சிங் குறிப்புகளே கிடையாது. இப்போ மோசஸ் கதையை வந்து ஓரளவுக்கு ரமேசஸ் காலத்தில் எழுதப்பட்டது அப்படின்றத நம்ம எடுத்து, ஏன்னா அந்த பேர் வருது. இங்கே வரக்கூடிய இந்த மன்னர்களோட பேர்கள் எதுவுமே வந்து எங்கேயுமே வேறு எங்கேயும் குறிப்புகளே கிடையாது. அப்படி ஒரு ராஜா இருந்தாருன்னா அந்த ராஜா காலத்தில் ஏதோ நடந்த ஒரு சம்பவமோ செய்திகளோ இருந்திருக்கணும். அதுவும் இந்த பாபிலோன் சுமேரிய நாட்டு மக்கள் வந்து 3000 வருஷத்துக்கு இன்னைக்கு தேதிக்குன்னு கணக்கு வச்சோம்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க எழுதி வச்ச குறிப்புகள்லாம் இருக்குது. ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், பாபிலோன் இந்த பைபிளில் இருக்கிற கதையை வந்து அப்படியே சுமேரிய நாகரிகத்தில் காப்பி அடிச்சிருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ரொம்ப அது என்ன சொல்கிறது, அர்த்தமே இல்லாத கேள்வி. ஏன்னா பைபிளில் சொல்கிறதே என்ன சொல்லுதுன்னா, ஆபிரகாம் மட்டும், ஆபிரகாமும் அவங்க அப்பா, அவர் தம்பி பையன், அவர் பொண்டாட்டி, இவங்க மட்டும்தான் கிளம்பி போனோம் அப்படின்றார். அப்போ இவங்க மட்டும்தான் கிளம்பி போனாங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களோட கதை வந்து அந்த ஊரோட கதையாக இருக்க முடியாது. அந்த ஊரோட கதையை இவங்க எடுத்துக்கிட்டதாக தான் இருக்க முடியும். அந்த ஊர் மக்கள் முழுக்க பயன்படுத்தின ஒரு கதையை இந்த ஒரு ஃபேமிலி எடுத்துக்கிச்சின்னு தான் சொல்ல முடியுமே தவிர, இந்த ஒரு ஃபேமிலி மட்டுமே வந்து இப்போ மனசில் வச்சுருந்த கதையை அந்த ஊர் பூரா ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க ஒன்றும் அந்த ஊர்ன்ற நகரத்தில் இவங்களே வந்து ராஜாவாலாம் இருக்கலை. இந்த ஆபிரகாம் தோரான்ற ஃபேமிலி அவங்க வந்து அந்த நாட்டு மக்களோட அந்த நாட்டோட மன்னராகவோ யாரோலாம் இல்லை. ஆபிரகாமோட அப்பாவே யார்? அந்த ஊரில் இருந்த என்லில் கோயிலோட பூசாரி. அவரே ஒரு கோயில் பூசாரி தான். அப்படி இருக்கும்போது அது எப்படி இவங்க ஃபேமிலியோட ட்ரெடிஷனில் வந்த கதை வந்து அந்த மொத்த ஊருக்குள்ள கதையாக இருக்கும். ஸோ அந்த ஊருக்கு இருந்த கதையை தான் இவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த ஜோஷுவாவில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வரலாற்று சான்றுகள்லாம் ஒன்றும் கிடையாது. மொத்தத்தில் அவங்க என்ன சொல்லி வச்சுருக்கிறாங்கன்னா, நாங்கள்லாம் போய் சண்டை போட்டு கானான் தேசத்தில் இருந்த எல்லாரையும் தோக்கடித்து ஓட விட்டோம். அதில் வேறு வேடிக்கையெல்லாம் வரும். அந்த கோட்டையை எப்படி இது பண்ணாருன்னா, இவர் ஜோஷுவா சொல்கிறார், நான் சத்தம் போடுங்கன்னு சொல்கிற வர சத்தம் போடக்கூடாது, அமைதியாக இருக்கணும்னு. அப்போ நான் கூட என்ன அமைதியாக போய் சண்டை போட போகிறாங்களான்னு பார்த்தா அதெல்லாம் போகலையாம். அந்த பொட்டியை தூக்கிட்டு அந்த ஏதோ ஒரு எக்காலமாக ஒரு கொம்பு வச்சு ஊதிக்கிட்டே போனாங்களாம். ஊதிக்கிட்டே அந்த ஊரை சுற்றி வந்தாங்களாம் 7 தடவை. அதுக்கப்புறம் எல்லாரும் சத்தம் போடுங்கன்னு சொன்னோடனே எல்லாரும் சத்தம் போட்டாங்களாம். கோட்டை சுவரெல்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படிம்பாங்க. இதில் வேறு இன்னொரு தடவை என்ன ஆகும்னா போய் சண்டையை போட்டு தோற்று போயிடுவாங்க. தோற்று போனோடனே என்ன சொல்லுவாங்க, இந்த ஜோஷுவா இருக்கார்ல, ஜோஷுவா மற்ற வயதானவர்கள் ஆசாரிகள் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஓ ராமான்னு உட்காந்து துணியெல்லாம் கிழிச்சிட்டு ஓ ராமான்னு அழுதுருக்க மாட்டாங்கல்ல, அது நம்ம ஊர் இப்போ ஸ்லாங்கில் அப்படியே வருது, ஓ கர்த்தரே அப்படின்ட்டு அழுதுகிட்டு புழுதி எல்லாம் வாரி தலை மேலே போட்டுக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டு ஓன்னு அழுதாங்களாம். என்னடா அப்படின்னு விஷயம்னு கேட்டால், யாரோ ஒருத்தன் தடுக்கப்பட்ட ஒரு அசுத்தமான ஒரு பொருளை எடுத்துக்கிட்டான், எடுத்து அவன் வச்சுருக்கான், அதனால தான் இந்த பிரச்சனை, நம்ம தோற்று போனதுக்கு காரணம் அப்படின்னு ஒரு பழியை போட்டாங்களாம். அப்புறம் யாரான்னு தேடி பிடிச்சி ஒருத்தனை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி அந்த பொருளை எங்கே கொண்டா அப்படின்னு சொல்லி அந்த பொருளை பிடுங்கிட்டு அவனை துரத்தி விட்டாங்க அப்படின்னு வரும். இது ஏதோ அதாவது முதல்ல போன சண்டையில் ஏதாவது அங்கே ஏதாவது தங்கம் எங்கே ஏதாவது கப்பு கிப்பு எடுத்துட்டு வந்துட்டான் போல இருக்குது. அதை வந்து புனிதமானது, அது புனிதமற்ற ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்துட்டான், அதை வீட்டுக்குள்ளே வச்சுருக்கான், அதனால தான் இந்த நம்ம சண்டையில் தோற்று போனோன்னு அவனை வேறு எவனோ ஒருத்தனை ஸ்கேப் கோட் ஆக்கி துரத்தி விட்ருவாங்க. இப்படி இது ஆனால் இது தான் சொல்கிறேன், இது நடந்திருக்கவே வாய்ப்பு இருக்காது அப்படின்னு தான் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, இதை மேட்ச் பண்ணுறதுக்கு கூட வேறு இன்னொரு இதில் வரக்கூடிய இந்த பெயர்கள் ஏதாவது ஒரு ராஜாவோட பேர் எங்கேயாவது மேட்ச் ஆகுதான்னு பார்த்தா எங்கேயுமே இல்லை, கடல்லையே இல்லையா. அது மாதிரி எங்கேயுமே அந்த பேர்கள் அந்த ஜோஷுவா புக்கில் வர்ற எந்த பேரும் எந்த இடத்துலையும் இல்லை. அப்போ இது வந்து பிற்காலத்தில் ஒரு பெருமைக்காக எழுதி சேர்த்துக்கிட்ட புக்கு தான். இந்த புக்குலேயும் நமக்கு வழக்கம் போல் உள்ள குழப்பங்கள் சந்தேகங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்துருவோமா? வாங்க. இதில் 3வது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா 17வது லைனு, சகல ஜனங்களையும் யோர்தானை கடந்து தீருமளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவில் தண்ணீர் இல்லாத தரையில் கால் ஊன்றி நிற்கும்போது இஸ்ரவேலர் எல்லோரும் தண்ணீர் உலர்ந்த தரை வழியாக கடந்து போனார்கள். ஸோ இப்போல்லாம் அவங்களுக்கு வந்து கடவுளோட கருணையெல்லாம் தேவைப்படல போல். அந்த பொட்டி இருந்தாலே ஆறுலாம் விலகி தண்ணி வழி விடுது. எல்லாரும் அந்த ஆற்றுல இருக்கிற தண்ணீர் மேலே காலே படாமல் அழகாக கடந்து போயிட்டாங்களாம். வெறும் அந்த கோவனண்ட் ஆஃப் ஆர்க்குன்னு சொல்லாங்களே, அந்த பொட்டியை தூக்கிட்டு நடந்து போகும்போதே அதை தண்ணிலாம் விலகிருச்சு அப்படின்னு இது ஒரு பெரிய விட்டாலங்கடி. அடுத்தால பாருங்கள், 5வது அத்தியாயத்தில் 2-3, அக்காலத்திலேயே கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ கருக்கான கத்திகளை உண்டாக்கி திரும்ப இரண்டாம் விசை இஸ்ரவேல் புத்திரரை விருத்த சேதனம் பண்ணு என்றார். அப்போது யோசுவா கருக்கான கத்திகளை உண்டாக்கி இஸ்ரவேல் புத்திரரை ஆர்லோத் மேட்டிலே விருத்த சேதனம் பண்ணினான்.
அதான் இது என்னங்க விருத்த சேதனம்னா இதுனா முடி வெட்டுற மாதிரியான்னு நான் கேட்குறேன். ஒரு வாட்டி மொட்டை அடித்தாங்க பத்தாது, அடுத்த வாட்டி அடுத்த வருஷமும் மொட்டை அடிங்க அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு விருத்த சேதனம் தெளிவாக சொல்கிறாங்க. ஆண்குறியோட நுனி தோல் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அது வேறு எதுவுமே கிடையாது. மனம் திரும்புங்கள், மீண்டும் மனம் திரும்புங்கள்லாம் சொல்ல முடியாது. இதை கடவுளே சொன்னாராம், நீ நல்ல ஒரு சூப்பராக ஒரு கத்தியை ரெடி பண்ணி இஸ்ரவேல் மக்களை நல்லா புரிஞ்சுங்க, இதுவரை செய்யாதவர்கள்னு சொல்லலை, இரண்டாம் முறை விருத்த சேதனம் செய்யுங்க. Do the circumcision the second time அப்படின்னு சொல்லுது. செகண்ட் டைம் எப்படி சர்க்கம்சிஷன் பண்ண முடியும்? ஒரு தடவை தான் சர்க்கம்சிஷன் பண்ண முடியும். ரெண்டாவது வாட்டி எப்படி சர்க்கம்சிஷன் பண்ண முடியும்? அது ஏற்கனவே அந்த தோலை வெட்டி ஆயிடுச்சு. மறுபடியும் எந்த அந்த தோல் மறுபடியும் வளர்ந்துருமா என்ன? வளர்ந்து நகம் வளர்கிற மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும், திருப்பி திருப்பி மாதம் மாதம் வெட்டலான்ற மாதிரி. ரெண்டாம் விசை விருத்த சேதனம் செய்யின்னு எப்படி சொன்னார், ஏன் சொன்னார்? இவர் ரெண்டாவது தடவையும் அதுவும் ஆர்லோத்துன்னு ஒரு சின்ன மலை ஒன்று இருந்ததுதான், அந்த மலை மேலே கூட்டு போய் அங்கே வச்சு பண்ணாராம். ரெண்டாவது தடவை நுனித்தோலை எப்படி வெட்டினார்? நம்ம கேள்விகள் எப்பவும் கேள்விகள் தான், அந்த கேள்விகளுக்கு பதில் இருக்காது. அடுத்த வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா? இது 10வது அத்தியாயத்தில் 10வது லைன். கர்த்தரோ அவர்களை இஸ்ரவேலுக்கு முன்பாக கலங்க பண்ணினார். ஆகையால் அவர்களை கிபியோனிலே மகா சங்காரமாக மடங்கடித்து பெத்ரோனுக்கு போகிற வழியிலே துரத்தி அசேகா மட்டும் மெகதா மட்டும் முறியடித்தார்கள். இந்த ஊரில் எங்கே இருக்குன்னே யாருக்குமே தெரியாது. ஏன்னா இதை தான் சொல்கிறேன், வரலாற்றில் இதுக்கெல்லாம் எங்கேயுமே குறிப்பே கிடையாது. அந்த எதிரி மக்களை வந்து தோற்று ஓடினாலும் உடலையாம், போகிற வழியெல்லாம் துரத்தி துரத்தி போய் அடிச்சாராம், அடித்தாங்களாம், கடவுளே அடித்தாராம். 12வது லைன் பாருங்க. கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்குற நாளிலே, ஒப்பு கொடுக்குறேன்னா ஒன்றும் இல்லைங்க, அவர் கொடுத்துட்டாராம், இனிமேல் இவங்கெல்லாம் தோத்துட்டாங்க, நீங்கள் அடி விழுங்க அப்படின்னு அர்த்தம். யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். அதன்படியே சூரியனும் சந்திரனும் தரித்து நின்றார்கள். அதாவது சண்டை ரொம்ப நேரம் ஆகுதுன்னொன்னே நம்ம ஜெயிக்கிறதுக்குள்ளே சாயங்காலம் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக இவர் கர்த்தர்கிட்ட சொன்னாராம், நீங்கள் சந்திரனையும் சூரியனையும் நிப்பாட்டி வைங்க, ஏன்னா சந்திரன் வந்துடுவார், சூரியன் போயிடுவார், அதனால் இந்த மலை மேலேயே சூரியன் நிற்கட்டும், அந்த பள்ளத்தாக்குலேயே, ஏன்னா பக்கத்துலேயே அப்படியே இங்கேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே அங்கே ராத்திரியாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டாங்க போல இருக்குது. அந்த பக்கம் சந்திரனை நிப்பாட்டி வை, இந்த பக்கம் சூரியனை நிப்பாட்டி வை, நாங்கள் விடாமல் சண்டை போட்டு ஜெயிச்சிடறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே கடவுளும் நிறுத்தி வச்சாராம். அதன்படியே சந்திரனும் சூரியனும் அந்தந்த மலை உச்சிலையும் பள்ளத்தாக்குலையுமே வெயிட் பண்ணிச்சான். ஏன்னா நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது அப்படி தானே தெரியுது, மலைக்கு பின்னாடி இருந்து சந்திரன் வருதுன்றதுனால இவங்க நினச்சிக்கிட்டாங்க மலைக்கு பின்னாடி தான் சந்திரன் இருக்குது, அதை அங்கேயே நிப்பாட்டி வச்சுருங்க, பகலில் சூரியன் உச்சியில் இருக்குது மலைக்கு மேலே, அதனால் மலை உச்சியிலேயே சூரியன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு, சொல்லி எழுதி வச்சுக்கிட்டாங்க போல இருக்குது. சயின்ஸும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு வச்சிங்களேன். அதனால் இதெல்லாம் நம்ம ஒரு பெரிய குழப்பமாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அவருக்கு கர்த்தருக்கே பாருங்க, முயல் வந்து அசை போடாதுன்னே தெரியல. கர்த்தரே தானே சொல்கிறாரு, அசை போடும் முயலை சாப்பிடாத நீ அப்படின்னு. முயல் அசை போடாதுன்றதே அந்த காலத்தில் தெரியலன்றப்போ சந்திரனும் சூரியனும் மலை உச்சிலையும் மலைக்கு அடியிலும் தான் இருக்கும் அப்படின்னு அவங்க நம்பிக்கிட்டோம். அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. அடுத்து என்ன பார்ப்போமா? இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்நாளையொத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை பின்னும் இல்லை. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். கர்த்தரே இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணார்னா எந்த ஆயுதத்தை வச்சு இதெல்லாம் சண்டை போட்டாருன்னு தெரில. இதுவரை அதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி யோசுவா ஒருத்தருக்கு தவிர கர்த்தர் வந்து இன்னொரு மனுஷன் சொல்லி அதுக்காக அந்த வேலையெல்லாம் செஞ்சது இல்லையா. அவ்வளோ யோசுவா வந்து அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றத மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக இப்படி ஒரு லைனையும் உள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. இதில் பாருங்கள், 12 அத்தியாயம் 12, அதில் 4வது லைன் என்ன சொல்லுது? ராட்சதரில் மீதியான பாசானின் ராஜாவாகிய ஓகின் எல்லையையும் சுதந்திரித்து கொண்டார்கள். அவன் அஸ்த்ரோத்திலும் எத்ரேயிலும் வாசம் பண்ணி இருந்தான். இந்த லைன் எதுக்காக எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன். அங்கிருந்து ராட்சதர்கள் பள்ளத்தாக்கில் வடக்கே இருக்கக்கூடிய இன்னோமுடைய குமாரின் பள்ளத்தாக்கு எதிராக மலையடி வாரத்தில் இறங்கி அப்புறம் தெற்கே எபூசியருக்கு பக்கமான இன்னோமின் பள்ளத்தாக்கிலும் அங்கிருந்து என்ரோகிலுக்கும் இறங்கி வந்தது. இந்த ரெண்டு லைனும் எதுக்கு சொல்கிறேன்னா, ராட்சதர்கள் ராட்சதர்கள்னு தெளிவாக சொல்கிறாங்க. அந்த ஓகின்னு சொல்கிறானே, அவனுக்கு வந்து அவன் கட்டிலோட சைஸ் வந்து 15 அடி நீளம் இருக்குமா, 6 அடி அகலம் இருக்கும் அவன் படுத்திருக்கிற கட்டில் அப்படின்னு சொல்லிலாம் டிஸ்கிரிப்ஷன் வரும். அப்போ அவனெல்லாம் அவன் மட்டும் இல்லை, அவன் மக்கள் எல்லாமே அப்படி ராட்சதர்லாம் இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் செத்த உடனே புதைச்சிருப்பாங்கல்ல. அப்போ இந்த பள்ளத்தாக்கு ஏரியாவில், இந்த கானான் தேசம்னு இப்போ சொல்கிற ஏரியாவில் எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது அந்த ராட்சத எலும்பு கூடு கிடைக்கணுமா இல்லையா? புரியுதுங்களா? அந்த ராட்சசனாக இருந்த 15 அடி நீளத்துக்கு உயரத்துக்கும் 6 அடி அகலத்துக்கும் இருந்த ஒரு மனுஷனோட எலும்பு கூடு எங்கேயாவது கிடைக்கணும்ல. நான் சொல்கிறது அதுதான். இது எல்லாமே கற்பனை. ராமாயணம் மகாபாரதம் எல்லாத்துலேயும் வர ராட்சசர்கள், அதே மாதிரி பைபிள்லேயும் வர ராட்சசர்கள். மேபி இங்கேருந்து தான் அந்த ராட்சசன் அப்படின்ற கான்செப்டையே வந்து ராமாயண மகாபாரதத்தை தான் காப்பி அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அகழ்வாராய்ச்சி எல்லா ஊர் புறம் பண்ணுறாங்க. உலகத்தில் அகழ்வாராய்ச்சி நடக்காத இடமே இல்லைன்ற அளவுக்கு எல்லா இடத்துலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க. ஒரே ஒரு இடத்துலையாவது இந்த ராட்சச எலும்பு கூடு கிடைக்கணுமா இல்லையா? ஏன் கிடைக்கல? நமக்கும் தெரியாது. ஏன்னா ஜோஷுவா அவரோட கற்பனையில் அவர் சொல்லி வச்ச கதை இது. அந்த கதையை பின்னாடி எழுதுறவன் இன்னும் கொஞ்சம் டிஸ்கிரிப்டிவாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு 15 அடி நீளத்துக்கு கட்டில், 6 அடி அகலத்துக்கு இருந்துச்சு அந்த கட்டில், அந்த கட்டில் தான் ஓகின் படுத்து தூங்குவான் அப்படின்லாம் எழுதி வச்சுட்டாங்க. இருந்திருந்தா அவர் அப்படி ஒரு மக்கள் இருந்திருந்தாங்கன்னா எங்கேயாவது செத்ததுக்கப்புறம் புதைச்சிருப்பாங்க. புதைச்சா ஒரே ஒரு எலும்பு கூடாது கிடச்சிருக்கும்ல, ஃபுல் எலும்பு கூடு வேணாங்க, ஒரு மண்டை ஓடாது கிடச்சிருக்கும்ல. அந்த 15 அடி நீளத்துக்கு உயரத்துக்கு இருந்தான்னா அவன் தலையும் அதுக்கேற்ற மாதிரி பெருசாக தானே இருக்கும். அப்போ அந்த பெரிய சைஸ் மண்டை ஓடலாம் ஏன் கிடைக்கல?
ஸோ இது எல்லாமே பொய் கதை, அவ்வளோதான். இதுக்கு அடுத்தது என்னன்னு எனக்கு ஒரு பெரிய டவுட்டு பாருங்கள். இந்த 15வது அத்தியாயத்தில் 32வது லைனில் என்ன சொல்கிறாருன்னா, லெபோயத், சில்லிம், ஆயின், ரிம்மோன் என்பவைகள் எல்லா பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்கள் உட்பட 29 அப்படின்னு சொல்கிறார். ஆனால் 21வது லைன்லேருந்து 32வது லைன் வரை என்ன சொல்கிறார், எத்தனை நகரங்களை சொல்கிறாருன்னா 38 நகரங்களோட பேர் சொல்கிறார். மேக்ஸில் ரொம்ப வீக் போல் இருக்குது, கவுண்டிங்லேயே வீக் போல் இருக்குது. எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு 4 வயசு பாப்பா ஒன்று இருக்குது, யூகேஜி போகும். அதுக்கிட்டே 10 சாக்லேட் கொடுத்தோம்னா கரெக்டாக கவுண்ட் பண்ணி இதுதான் 10 அப்படின்னு சொல்லும். இவர் என்ன சொல்கிறார், 38 நகரத்தோட பேரை சொல்லிவிட்டு மொத்தமாக அங்கே இருந்த நகரங்களின் மொத்த ஊர்களோட எண்ணிக்கை வந்து 29ன்றார். அதே 15ல் பார்த்தீங்கன்னா 36வது லைனு, சாராயும், அதித்தியோம், கேதோரியம் இந்த பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்கள் உட்பட 14 அப்படின்றார். ஆனால் 33வது லைன்லேருந்து 36 லைன் வர உள்ள வரியில் 15 ஊரோட பேரை சொல்கிறார். இவங்க பாருங்க, முதல்ல 29 ஊருன்னு இங்கே சொல்லும்போது முதல்ல 38 ஊர் பேரை சொல்லிவிட்டு மொத்த ஊர் 29ன்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15 ஊர் பேரை சொல்லிட்டு மொத்த ஊரோட எண்ணிக்கை 14ன்றார். கவுண்டிங்கே தெரில போல இருக்குது. பேசிக் மேக்ஸ் வந்து கவுண்டிங் தான். அதுக்கப்புறம் தான் அடிஷன், சப்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன்லாம் போகணும். பேசிக் மேக்ஸ்ன்றது என்ன, 1 2 3ன்னு என்ன தெரியணும். இவருக்கு கவுண்டிங் கூட தெரியல போல இருக்குது. இப்படி ஒரு மனுஷனை வச்சுக்கிட்டு ஒரு புக் எழுதி வச்சுருக்கிறாங்க. அந்த புக்கு வந்து புனிதமான புக்கு, ஆறாவது புனிதமான புக்கோட கலெக்ஷனில் 6வது புக்கு அப்படின்ட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்போக்ரிப்பல்னு வேறு ஒன்று இருக்குது. இந்த 66 புக்கு தான் மொத்த புக்குன்னெலாம் கிடையாது. அந்த காலத்தில் வந்தவன் போனெல்லாம் சௌரியத்துக்கு எழுதி வச்சுட்டாங்க. அதை கடைசியாக ரோமாபுரி சாம்ராஜ்யத்தில் என்ன பண்ணாங்க, கம்பைல் பண்ணும்போது இந்த 66 புக்கு போதும், மற்ற புக்கெலாம் வேணான்னு எடுத்துட்டாங்க. இப்போ யூதாஸ் காரியோத்துன்னு ஒருத்தர் வந்து இயேசுவை காட்டி கொடுத்தாருன்னு சொல்கிறோமே, யூதாஸ் காரியோத்து எழுதின புக்கும் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேரி மேக்டலின்னு சொல்கிறோமே, அந்த மேரி மேக்டலின் எழுதின புக்கும் இருக்குது. அந்த புக்கெல்லாம் தூக்கிட்டாங்க, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. கிறிஸ்தவ மதம் இப்படி இருந்தால் தான் நமக்கு பார்க்க நல்லா இருக்கும்னு ரோம் நாட்டு மக்கள் என்ன நினச்சாங்களோ அந்த புக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. ஸோ தொடர்ச்சியான பைபிள் பற்றிய செய்திகளை அடுத்த எபிசோடில் பார்க்கலாமா? அப்புறம் இதுவரை வழக்கமாக உள்ளதான், இதுவரை புத்தகம் வாங்காத நண்பர்கள் புத்தகம் வாங்குங்க. 1ஆம் தேதி வந்தாச்சு. ஸோ எல்லாருக்கும் வந்திருக்காது, ஓரளவு சம்பளம் வந்தவங்க கொஞ்சம் புத்தகம்லாம் வாங்கிடுங்க. இதுவரை வாங்கலைன்னா. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம copper club, silver club, gold club ஏதாவது உங்களுக்கு விருப்பமான கிளப்பில் மெம்பராக சேருங்க. நாளை மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.